செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே கார் மோதிய விபத்தில் இருசக்கர வாகனத்தில் சென்ற அரசு பேருந்து ஓட்டுநர் உயிரிழந்தார். திண்டிவனத்திலிருந்து சென்னை நோக்கி சென்ற கார் அச்சிறுப்பாக்கம் அருகே இருசக்கர வாகனத்தில் சென்ற அரசு பேருந்து ஓட்டுநர் போர்ஷி என்பவர் மீது மோதியது. இதில் பலத்த காயமடைந்தவர் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே காவி உடையுடன் கோவிலுக்குள் நுழைந்து கஞ்சா போதையில் ரகளையில் ஈடுபட்ட பெண்ணை பிடிக்க காவல்துறையினர் வராததால் மக்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாலை நேரத்தில் மகாலட்சுமி நகர் பகுதியில் உள்ள விநாயகர் கோவிலுக்குள் நுழைந்த பெண் அங்கேயே அமர்ந்து புகைப்பிடித்ததுடன் பால், தயிர், சிகரெட் வேணும் என்று கேட்டு ரகளையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பலமுறை தகவல் அளித்தும் காவல்துறையினர் வரவில்லை என்று குற்றம் சாட்டி பொதுமக்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அங்கு வந்த காவல்துறையினர் பெண்ணை அழைத்து சென்றனர். காஞ்சிபுரம் அடுத்த ஒரகடத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் அமைய உள்ள இண்டோ ஸ்பேஸ் தொழிற்பூங்கா ஆலைக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தானது. டிஸ்கன் டெக்னாலஜிஸ் லிமிடெட் நிறுவனம் சார்பில் அமையவுள்ள இந்த ஆலையில் மடிக்கணினி மற்றும் அது சார்ந்த மின்னணு பொருட்கள் உற்பத்தி செய்யப்படும் என்று கூறப்படுகிறது. இதன் மூலம் ஐந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழனி அருகே குடும்ப தகராறில் மாமனாரை கொலை செய்ததாக இளைஞர் கைது செய்யப்பட்டார். கோதைமங்கலத்தைச் சேர்ந்த டைல்ஸ் ஒட்டும் வேலை செய்து வந்த செல்வத்தின் மகள் ஸ்ரீதேவிக்கும் அவரது கணவர் அன்பரசனுக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. அந்த வகையில் செவ்வாய்க்கிழமை இரவு மீண்டும் பிரச்சனை ஏற்பட்ட நிலையில் செல்வம் அன்பரசன் இடையே கைகலப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதில் பலத்த காயமடைந்த செல்வம் பழனி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து அன்பரசன் கைது செய்யப்பட்டார்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் பங்குனி பொங்கல் விழாவை முன்னிட்டு இளவட்ட மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. சேவுகப் பெருமாள் ஐயனார் கோவிலில் இருந்து ஜவுளிகள் கொண்டு வரப்பட்டு கோயில் காளைகளுக்கு முதல் மரியாதை செய்து போட்டி தொடங்கப்பட்டது. பின்னர் இருநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் கடைவீதியில் ஆங்காங்கே அவிழ்த்துவிடப்பட்டன. கூட்டத்திற்கு மத்தியில் சீறிப்பாய்ந்த இந்த காளைகள் முட்டியதில் ஐந்து பேர் காயமடைந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகே ஊராட்சி மன்ற நிர்வாகம் தனிநபரின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக கூறி துணைத் தலைவரும் கவுன்சிலர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாராஞ்சி ஊராட்சித் தலைவர் ரவியின் ஆதரவாளரான அசோக் நிர்வாகத்தை கையில் எடுத்து செயல்படுவதாகவும் ஊராட்சி மன்ற பணிகளை அவர் தன்னிச்சையாக மேற்கொள்வதாகவும் புகார் எழுந்துள்ளது. இதனை அதிகாரிகள் கண்டுகொள்வதில்லை என்று கூறி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் விஜய் உட்பட கவுன்சிலர்கள் ஊராட்சி மன்ற அலுவலக நுழைவு வாயிலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வக்ஃபு சட்டத்திருத்தம் மேற்குவங்க மாநிலத்தில் அமல்படுத்தப்படாது என்று அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி திட்டவட்டமாக கூறியுள்ளார். தலைநகர் கொல்கத்தாவில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், மேற்கு வங்கத்தில் நூற்றாண்டுகளாக இஸ்லாமியர்கள் வாழ்ந்து வருவதாகவும் அவர்களை பாதுகாப்பது தனது கடமை என்றும் தெரிவித்தார். தான் இருக்கும் வரை மேற்கு வங்கத்தில் வக்ஃபு சட்ட திருத்தம் அமல்படுத்தப்படாது என்று கூறிய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி, சமூக நல்லிணக்கத்தை பாதுகாப்பது அனைவரின் கடமை என்று கூறினார். ராஜஸ்தான் மாநிலத்தில் மாவட்ட நீதிபதிகள் பொறுப்புக்கு நடத்தப்பட்ட தேர்வில் ஒருவர் கூட தகுதி பெறவில்லை என்று அம்மாநில உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ராஜஸ்தானில் மாவட்ட நீதிபதிகளை தேர்வு செய்ய கடந்த ஆண்டு ஜூலை மாதம் தேர்வு நடத்தப்பட்டது. மொத்தம் நாற்பத்தி ஐந்து காலியிடங்களுக்கு நடத்தப்பட்ட இந்த தேர்வில் ஒருவர் கூட தேர்ச்சி பெறவில்லை என்று ராஜஸ்தான் மாநில உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது.
ரஷ்யாவின் எண்பதாம் ஆண்டு போர் வெற்றி தின பேரணியில் கலந்து கொள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு அந்நாட்டு அரசு அழைப்பு விடுத்துள்ளது. சோவியத் யூனியன் மற்றும் ஜெர்மனி இடையே கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஓராம் ஆண்டு முதல் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை போர் நடைபெற்றது. இது ரஷ்யாவில் the great patriotic வார் என அழைக்கப்படுகிறது. இதன் எண்பதாம் ஆண்டு வெற்றி தினத்தை மே ஒன்பதாம் தேதி தலைநகர் மாஸ்கோவில் உள்ள செதுக்கத்தில் பிரம்மாண்டமாக கொண்டாட ரஷ்யா திட்டமிட்டுள்ளது. இந்நிலையில் இதில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.